அமெரிக்காவில் உள்ள ஒரு சின்ன கிராமம் தான் என்ஃபீல்டு. அந்த கிராமத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தோட அடங்காத இன்னொரு மறுபக்கம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் இந்த சீரீஸ் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு ஸ்டோரி தான். Welcome to Mohandas Mystery Decodes. இந்த என்ஃபீல்டு கிராமம் மக்கள் தொகை கம்மியாக இருக்க ஒருவித அமைதியான கிராமம் தான். சில்லுன்னு உறைய வைக்கிற குளிர்காற்றோட அன்னைக்கு நைட் பதினஞ்சு வயசு பையன் ஹாரி அவரோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்ப வந்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு விதமான கிரீப்பி சவுண்ட் கேட்கறாரு. அது நரிகள் ஊளையிடுற சவுண்டு மாதிரியும் தெரியல, பூனைகள் அழற சவுண்டு மாதிரியும் இல்லை, ஒரு மாதிரி வித்தியாசமா கிரீப்பியா இருக்கு அந்த சவுண்டு. ஹாரி டார்ச் அவரோட பேக்ல இருந்து எடுத்துக்கிட்டு சவுண்டு வந்த திசையை நோக்கி போறாரு. அங்கதான் ஹாரி ஒரு விதமான ஸ்ட்ரேஞ்சான ஒரு உருவத்தை பார்க்கறாரு. சிவந்த கண்ணோடு தோல் வழுவழுன்னு மனிதனும் இல்லாம மிருகமும் இல்லாம ஒரு வித்தியாசமான கிரேச்சர் அங்க பாக்குறாரு. அந்த கிரேச்சர் ஹாரிய முறைச்சு பாக்குது. ஹாரி பயந்து பின்வாங்குறாரு. அந்த கிரேச்சர் ஹாரிய பார்த்ததும் பக்கத்துல இருந்த காம்பவுண்ட ஒரே ஜம்பிள தாண்டி அந்த இருட்டுல போய் மறையுது. அதை பார்த்த ஹாரி இது உண்மையா இல்ல கனவான்னு தெரியாம உறைஞ்சு போய் நிக்கிறாரு அங்கேயே. அடுத்த நாள் கிராமத்துல மேலும் சில பேர் அந்த கிரேச்சரை பார்த்திருக்காங்க. அது பார்க்க மனுஷ மாதிரியும் இருக்கு, தோல் இல்லாத ஓநாய மாதிரியும் இருக்கு. அதுவும் இல்லாம அதோட கண்கள் சிவந்த கண்ணோட கலந்து இருக்கு. இது வரைக்கும் அமைதியா இருந்த அந்த என்ஃபீல்டு கிராமம் இந்த விஷயத்தை கேட்டு எல்லாரும் பயந்து நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிரேச்சரை பார்த்தவங்க எல்லாரும் போயிட்டு ஷெரீஃப் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. முதல்ல ஷெரீஃப் இதை நம்பல, எல்லாரும் கட்டுக்கதை விடுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வேற ஒரு கேஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு கிளம்பிட்டாரு. அப்பதான் போற வழியில உன்னை பாக்குறாரு. சில மரங்கள் வேரோடு புடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல நகைக்கீரல்கள் அதிகமா இருந்திருக்கு. என்ன இது புதுசா இருக்குன்னு கிட்ட போய் பாக்குறாரு. அங்கதான் ஒரு வித்தியாசமான காலடி தடம். இது வரைக்கும் ஷெரீஃப் அப்படி ஒண்ணு அந்த ஊர்ல பார்த்ததில்ல. அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மக்கள் சொன்னது உண்மைதான், இது மனிதனும் இல்ல மிருகமும் இல்ல, வேற எங்கேயோ இருந்து வந்த வேற்று கிரக வாசின்னு அவர் நம்ப ஆரம்பிக்கிறாரு. இங்க இருந்து தான் இந்த கதை ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் சீரிஸ் மாதிரி இன்ட்ரெஸ்டா மாறுது. ஹாரியோட வீட்டுல இருந்து ஒரு அஞ்சு தெரு தள்ளி ஆள் இல்லா ஒரு வீடு ஒண்ணு இருபது வருஷமா பூட்டி இருக்கு. இந்த வீட்டுல நைட்ல லைட் எரியறத ஹாரியோட பேரண்ட்ஸ் பார்த்துருக்காங்க. அக்கம் பக்கம் வீட்டாரோட ஹாரியோட பேரண்ட்ஸ் இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அவர் பக்கத்துல இருந்து கேட்கறாரு. அப்புறம் ஸ்கூல்ல ஹாரியோட ஃப்ரெண்ட்ஸான டாம் அப்புறம் ரிச்சர்டு இவங்க கிட்ட, ப்ரோ இருபது வருஷமா பூட்டி இருந்த ஆள் இல்லாத அந்த வீட்டுல திடீர்னு லைட் எரியுதாம், யாரோ உள்ள இருக்கிறத என் பேரண்ட்ஸ் அந்த வழியா போயிட்டு இருக்கும்போது பார்த்துருக்காங்கன்னு சொல்றாரு.
ஹாரியோட ஃப்ரெண்ட் டாம், ப்ரோ இன்னைக்கு நம்ம அந்த வீட்டில் போய் பார்க்கலாமான்னு ஹாரி கிட்ட கேட்குறாரு. ஆனா ஹாரி சைலண்டாவே இருக்காரு. ஏன்னா அந்த கிரீச்சரை இதுக்கு முன்னாடி அவர் பக்கத்துல பார்த்துருக்காரு. ஒருவித பயம் அவர் மனசுல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் விடாம கேட்கறதால சரி ஓகேன்னு சொல்றாரு. ஆனா உள்ள ஏதாவது சரியில்லைன்னா உடனே அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடணும்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாரு. அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. நைட் சரியா ஏழரை மணி இருக்கும். இந்த மூணு பேரும் அந்த பழைய வீட்டு முன்னாடி போய் நிக்கிறாங்க. ஹாரி அவர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இப்பவும் கேட்குறேன், நம்ம அந்த வீட்டுக்குள்ள போய் தான் ஆகணுமா? அவர் ஃப்ரெண்ட்ஸ் பயப்படாத ப்ரோ, உள்ள ஒன்றும் இருக்காது, அப்படி ஏதாவது நார்மலா இல்லைன்னா உடனே வெளியில வந்துடலாம்னு சொல்றாங்க. அடுத்து இந்த மூணு பேரும் அந்த வீட்டோட கதவை ஓபன் பண்றாங்க. உள்ள பாழடைஞ்ச ஃபர்னிச்சர், உடைந்த ஜன்னல்கள், அப்புறம் பேஸ்மெண்ட் அங்கங்க உடைஞ்சி பள்ளமா இருக்கு. டார்ச் லைட் ஆன் பண்ணி சுத்தி முத்தி பாக்குறாங்க. ஒரு மூலையில சமீபத்துல கொட்டின பிளாக் கலர் ஜெல் மாதிரி ஒன்னு இருக்கிறத பாக்குறாங்க. டாம் மெதுவா அது என்னன்னு தொட்டு பார்க்கலாம்னு கிட்ட போறாரு. திடீர்னு ஒரு சவுண்ட் அந்த வீட்டோட மாடியில இருந்து வருது. ஹாரி ப்ரோ இங்க ஏதோ சரியில்லை, வாங்க உடனே வெளியில போலான்னா மத்த அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாரு. ஆனா அந்த ரெண்டு பேரும் சவுண்ட் வந்த திசையை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஒரு பழைய உட்டன் டோர் லைட்டா ஓபன் ஆயிருக்கு. ரிச்சர்ட் அந்த டோரை லைட்டா ஓபன் பண்றாரு. உள்ள டார்ச் லைட் அடிக்கும் போது அந்த கிரேச்சர் அந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு இவங்களே முறைச்சு பார்த்துட்டு இருக்கு. அது அவங்கள பார்த்துட்டு மனுஷன் போல கரகரப்பான ஒரு குரல்ல இங்கிருந்து போகாதன்னு கத்துது. டாமும் ரிச்சர்டும் உடனே அந்த இடத்துல இருந்து ஜம்ப் பண்ணி பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிரீச்சர் விடாம இங்கிருந்து போகாதீங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து ஓடிட்டு இருக்கும்போது ரிச்சர்டோட கால் மட்டும் அங்க இருந்த பள்ளத்துல மாட்டிக்குது. அந்த கிரீச்சர் ரிச்சர்டோட பக்கத்துல வந்து மாட்டியிருந்த ஒரு காலை எடுத்து விடுது. ஹாரி உடனே ரிச்சர்டோட கையை பிடிச்சி கீழே இழுத்துடுறாரு. ரிச்சர்டு பயந்த குரல்ல, ஹாரி அது என்னோட காலை தொடும்போது எனக்கு ஏதோ கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருந்ததுன்னு சொல்றாரு. இவங்க மூணு பேருக்கும் ஒன்றும் புரியல, ஏன் அந்த கிரீச்சர் இவர் காலை எடுத்து விடணும், அதுவும் இல்லாம அது அவங்கள அட்டாக் பண்ணவே இல்லை, அது நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வந்திருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த வீட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அது நம்மள துரத்தி வரவே இல்லை, அதான் ஏன்? அடுத்த நாள் ஹாரி அந்த வீட்டை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒரு லைப்ரரியில அந்த வீட்டோட பழைய ரெக்கார்டு ஹாரிக்கு கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பதினாலு வயசு பையனான ஹார்பர் அந்த வீட்டுல வாழ்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அதே வீட்டுல அந்த பையன் காணாமலும் போயிருக்காரு. அந்த காணாம போன பையன் ரேரான டிசீஸ்ல பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரோட உடல் அப்நார்மலா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஹார்பரோட கண்ணு ரெட் கலர்ல பளிச்சுன்னு இருந்திருக்கு. இந்த ரெக்கார்ட் படிச்ச ஹாரிக்கு இப்பதான் ஒரு உண்மை புரிய வருது. அப்போ அந்த வீட்டுல இருக்கிறது கிரேச்சர் இல்ல, அது ஹார்பர் தான்.
உடனே ஹாரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு ஹார்பர் பத்தின எல்லா டீட்டெயிலையும் சொல்றாரு. ஸ்கூல் முடிஞ்சதும் நம்ம திரும்ப அந்த வீட்டுக்கு போறோம்னு ஹாரி சொல்றாரு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாட்டி அந்த வீட்டுக்கு வர பயப்படுறாங்க. ஆனாலும் ஹாரி அவங்க ரெண்டு பேரையும் விடாம மறுபடியும் அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு போறாரு. டோரை ஓபன் பண்ணி மெதுவா உள்ள போறாங்க. டார்ச்சை எல்லா பக்கமும் அடிச்சு பாக்குறாங்க. அந்த கிரேச்சர் எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் டார்ச்சை ஒரு ஓரமா அடிச்சு பார்க்கும்போது அந்த கிரேச்சர் சுவர் மேல சாய்ந்து படுத்திருக்கு. ஹாரி உடனே அந்த கிரேச்சரை பார்த்து ஹார்பர்னு பேரை சொல்லி கூப்பிடுறாரு. அது மெல்லமா இந்த மூணு பேரையும் எட்டி பார்த்து அவங்கள எதுவும் செய்யாம பக்கத்துல இருந்த ஒரு டிராயரை ஓபன் பண்ணுது. உள்ள ஒரு பழைய போட்டோ இருக்கு. அந்த போட்டோ ஹார்பர் சின்ன வயசுல எடுக்கப்பட்ட போட்டோ. அந்த போட்டோல ஹார்பரோட கண்ணு ரெட் கலர்ல தான் இருக்கு. இன்னொரு போட்டோவும் கிடைக்குது. அதுல ஹார்பர் கூட பக்கத்துல யாரோ சயின்டிஸ்ட் நிக்கிறாங்க. இந்த மூணு பேரும் இந்த போட்டோவை பார்த்துட்டு இருக்க நேரத்துல பின்னாடி இருந்த அந்த கிரேச்சர் கண் கலங்கி அழுதுட்டு நிக்குது. ஹாரியும் அவர் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு முடிவுக்கு வராங்க. இவரும் நம்மள போல ஒரு மனுஷன்தான், ஆராய்ச்சின்ற பேர்ல இவரை யாரோ இப்படி கிரேச்சரா மாத்திருக்காங்கன்னு பேசிக்கிறாங்க. ஹாரி அந்த கிரேச்சர் கிட்ட கேக்குறாரு, உங்களை எந்த இடத்துல வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்கன்னு. அந்த கிரேச்சர் பேஸ்மெண்ட் கீழே ஒரு பெரிய இரும்பு டோர் இருக்கிறத காட்டுது. இந்த மூணு பேரும் கஷ்டப்பட்டு அந்த இரும்பு டோரை ஓபன் பண்றாங்க. நீளமா அண்டர் கிரவுண்ட் பாதை ஒன்று போகுது. அதை தொடர்ந்து இந்த மூணு பேரும் போறாங்க. லாஸ்டா அங்க ஒரு லேப் இருக்கிறத பாக்குறாங்க. அந்த லேப் நீட்டா கிளீனா இப்ப வரைக்கும் யாரோ யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு அதிர்ந்து போறாங்க இந்த மூணு பேரும். உள்ள போனதும் ஃப்ரண்ட்லேயே ஒரு ஃபைல் ஓப்பன்ல இருக்கு. அது ரிச்சர்டோட ஃபைல் தான். அடுத்து அங்க யாரோ வர சத்தம் கேக்குறாங்க. டோர் ஓபன் ஆகுது. ஒரு வயசான சயின்டிஸ்ட் உள்ள வராரு. இந்த மூணு பேரையும் பார்த்துட்டு, டேய் முட்டாள்களா, எப்படி நீங்க உள்ள வந்தீங்கன்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் அந்த சயின்டிஸ்ட் இவங்க மூணு பேரையும் பார்த்து ஒரு மாதிரி நக்கலா சிரிக்கிறாரு. ஹாரி உடனே ஏன் எங்களை பார்த்து சிரிக்கிறீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சயின்டிஸ்ட், நீங்க எப்படியும் வெளியில போக முடியாது, என்னோட ஆராய்ச்சிக்கு மேலும் மூன்று எலிகள் சிக்கிடுச்சுன்னு ஆணவமா சொல்றாரு. ஹாரி, ஏன் ஹார்பர் இப்படி மாத்துனீங்க, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சயின்டிஸ்ட், சாக போற ஒருத்தவனை அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியா உருவாக்கியிருக்க, மனிதர்களை விட பத்து மடங்கு அவன் பலமானவன், அவனோட சக்திக்கு முன்னாடி நம்மளா யாரும் ஒண்ணுமே இல்லை, இப்போ உங்க மூணு பேரையும் அவனை போல மாத்த போறேன், இனி நீங்களும் என் காலு கீழே சுத்தி வர எலியாக போறீங்க. பக்கத்துல இருந்த இன்ஜெக்ஷனை எடுத்து ஹாரிக்கு போட வரும்போது சயின்டிஸ்டால பாதிக்கப்பட்ட ஹார்பர் அந்த இடத்துக்கு வந்து ஹாரிய அந்த சயின்டிஸ்ட் கிட்ட இருந்து காப்பாத்தி விடுறாரு. அந்த சயின்டிஸ்டுக்கு கோபம் வந்து ஹார்பரை பயங்கரமா தாக்க ஆரம்பிக்கிறாரு. முதன் முதலா ஹார்பருக்கு கோபம் வந்து அந்த சயின்டிஸ்டை திருப்பி தாக்க ஆரம்பிக்கிறாரு இவரு.
அங்க இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டையில கேஸ் லீக் ஆகி அந்த இடம் எரிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பேஸ்மெண்ட்டும் உடைய ஆரம்பிக்குது. ஹாரியும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் வேகமா அந்த இடத்த விட்டு தப்பிச்சு வெளியில வராங்க. கொஞ்ச நேரத்துல அந்த வீடும் சுத்தமா இடிஞ்சு தரமட்டமாகுது. மூணு பேரும் அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. ஆனா ஹாரி மட்டும் திரும்பி பாக்குறாரு. ஹார்பர் ஒருவேளை உயிரோட இருப்பானா இல்ல இறந்திருப்பானான்னு. அப்படியே ஏழு வாரம் கடந்து போகுது. என்ஃபீல்டு கிராமத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் தள்ளி காட்டுக்கு நடுவுல இருக்க ஒரு வீட்டு ஜன்னல் முன்னாடி அந்த சிவந்த கண்கள் தெரியுது. அப்போ ஹார்பர் இன்னும் உயிரோட தான் இருக்கான். இங்கிருந்து தான் இந்த கதை அடுத்த பார்ட்டை நோக்கி நகருது. எப்படி ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் சீரிஸ் மாதிரி இருக்குங்களா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட நான் திரும்ப உங்களை வந்து பார்க்குறேன்.